ரேவதி சுரேஷ் மேனன் நடித்த Puthiya mugam படத்திற்காக வைரமுத்து எழுதிய பாடல் இது. ஏற்கனவே எழுதி வைத்திருந்த வைரமுத்துவின் பழைய கவிதைக்கு புதிதாக இசையமைத்து மெட்டமைத்தார் ஏ ஆர் ரஹ்மான். பி சுசீலாவோடு உன்னிமேனன் இணைந்து பாடிய இந்த பாடலை இந்த பதிவில் பாடுபவர்கள் சைந்தவி மற்றும் சையத் சுபாகன்.
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, அவரைக்கு பூ அழகு, அவருக்கு நான் அழகு. மழை நின்ற பின்னாலும் இலை சிந்தும் துளி அழகு, அலை மீண்டு போனாலும் கரை கொண்ட நுரையழகு, இமை கொட்டும் விண்மீன்கள் இரவோடு தான் அழகு, இமை கொட்டும் விண்மீன்கள் இரவோடு தான் அழகு, இளமாறன் கண்ணுக்கு எப்போதும் நான் அழகு.
விடிகாலை விண்ணழகு, விடியும் வரை பெண்ணழகு, நெல்லுக்கு நாற்றழகு, தென்னைக்கு கீற்றழகு, ஊருக்கு ஆறழகு, ஊர்வலத்தில் தேரழகு, ஊருக்கு ஆறழகு, ஊர்வலத்தில் தேரழகு, தமிழுக்கு அழகு, தலைவிக்கு நான் அழகு. கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, கன்னத்தில் குழியழகு, கார் கூந்தல் பெண்ணழகு.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.